அவருக்கு Annamalai க்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. Rajinikanth சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டராக வரமாட்டேன் சார். Annamalai ன்னு ஒருத்தர் இருக்காரு. சசி கபூர், சசி தரூர் இவரும் வித்தியாசமானவர் சொன்ன இல்லையா? அவர் லண்டனில் பிறந்து அமெரிக்காவில் படித்தாருன்னு, இவர் கிராமத்தில் பிறந்து கிராமத்திலே படித்தார். அவருடைய ஐபிஎஸ் அனுபவம் பன்முகத்தன்மை வாய்ந்தது. இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்பொழுது, நான் இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன், இவர் எதிர Rajinikanth அப்போ அரசியலில் ரொம்ப தீவிரமாக வரணும்னு நினச்சார். அவர் சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டராக வரமாட்டேன் சார் அப்படின்னு. நீங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் வேறு யார் சார் சீஃப் மினிஸ்டராக போடுவீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியுமா Annamalai ன்னு ஒருத்தர் இருக்கார். எனக்கு Annamalai யை பேப்பரில் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அவருக்கு Annamalai க்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது. பாஜகவினுடைய சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு அவருக்கு பொது வாழ்வில், நாட்டினுடைய நலனில், நாணயத்தில், நேர்மையில் அவருக்கு ஏற்கனவே நாட்டம் இருந்தது. ஒரு போலீஸ் அதிகாரிக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணுமோ, ஒரு துணிவு, நேர்மை, நாணயம், ஒரு உழைப்பில் நம்பிக்கை, இதெல்லாம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு இருக்கணும். அதெல்லாம் எத்தனை போலீஸ் ஆஃபீஸருக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் இருக்கணும். அந்த குணங்கள்லாம் பொருந்தியவர். அந்த குணம் இன்றைக்கு அரசியலுக்கு தேவை. ஆனால் அவருக்கு அரசியலில் ஈடுபடணும். அரசியலுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச். அவருடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்த மனுஷன் இன்றைக்கு நிம்மதியெல்லாம் ஒரு ஓரத்தில் எடுத்து வைத்து விட்டு இன்றைக்கு அரசியல் இருக்காருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அவருடைய உழைப்பு, அவர் படுற கஷ்டம். நான் ஒரு ஒரு தடவை அவர்கிட்ட பார்க்கும்போது உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துங்க சார், உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு சொல்லுவேன். அவர் இன்றைக்கு பாஜகவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறார். அவருக்கு மேலும் மேலும் உடல், மனம், மன உறுதி எல்லாரையும் எல்லாம் கடவுள் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மாறுதல் உண்டாக்கும் ஒரு கருவியாக மாற்றுவார் என்று.